Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
செந்தூரம் ஆன்மீக டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட ஒரு முறை வைக்கிறது. அதாவது திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்துக்கு இப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்குன்னா கட்டாயம் வாரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. இதே தான் அந்த கோரிக்கையை அந்த குலதெய்வத்துக்கிட்ட வைக்கணும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன், நிறைய கிளைண்ட்ஸ்க்கும் நான் சொல்லியிருப்பேன், உங்கள் குலதெய்வம் தான் உங்கள் குலத்தை காக்கிறது. அப்போது இந்த குலதெய்வத்துக்கு எப்பெல்லாம் நீங்கள் வந்து போகாமல் பார்க்காம இந்த வழிபாடு செய்யாமல் இருக்கீங்களோ அப்போ பார்த்தீங்கன்னா கட்டாயம் அது உங்கள் பிள்ளைங்களுக்கு தான் அந்த கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா பெற்றோர்களை ஒன்றும் பண்ணுறது கிடையாது, பிள்ளைங்களுக்கு தான் குழந்தை இல்லாதது, திருமணம் ஆகாமல் வைக்கிறது, வேலை கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாம் உங்கள் குலதெய்வத்தினால் வர்றது தான். அன்றாடம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அதாவது வீட்டில் அந்த படம் வாங்கி கூட வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு அன்றாடம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா உங்கள் குலத்துக்காகவே இருக்கக்கூடிய அந்த தெய்வம். அப்போ அந்த தெய்வத்தை டெய்லி நீங்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, நான் ஒரு நாள் போகிறதுக்கே ஒரு நாள் ஆகும் அப்படின்றவங்க எல்லாம் வந்து வருடம் ஒரு முறை கூட நீங்கள் போகலாம். போயிட்டு ஃபோட்டோ வீட்டில் வச்சுட்டு அன்றாடம் நீங்கள் வழிபடுங்க. கட்டாயம் உங்கள் வீட்டில் முன்னேற்றம் நீங்களே பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான், உங்கள் தாத்தா பாட்டி உங்கள் அப்பா அப்பாலாம் செஞ்சது தான். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வழிமுறைகள் எல்லாம் மறந்து போயிடுறது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் யாருக்குன்னா திருமணம் ஆகலை, குழந்தை இல்லைன்னா ரேர், அது அப்படிலாம் இருந்தது கிடையாது முன் காலத்துலலாம். இப்போ இது ரெகுலர் ஆயிடுச்சு. யாரு பார்த்தாலும் என் பொண்ணுக்கு 30 வயசு ஆயிடுச்சுன்னா திருமணம் ஆகலை, திருமணம் ஆகலை, பையனுக்கு 32 வயசு ஆச்சு திருமணம் ஆகலை, இப்படின்ற ஒரு குறைகள் தான் நிறைய இருக்கு. அப்போ எங்க இங்க வந்து நமக்கு வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தான். அந்த காலத்துலலாம் நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் குலதெய்வத்தை வழியாக கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதனால நமக்கு அந்த பெருசாக ஒரு பாதிப்பு கொடுக்கல. ஆனால் இப்போ ஜெனரேஷன்ஸில் இந்த பசங்களே போக மாட்டேங்கிறாங்க. வான்னு சொன்னாலும் நிறைய பேரண்ட்ஸ் நம்மகிட்ட சொல்கிறது, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க அங்கே குலதெய்வ கோவிலுக்கு அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப தப்பு. நீங்கள் போயிட்டு வரணும். குழந்தைங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்கள் சந்ததி, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. அப்போ எங்கே இந்த தவறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் போய் வழிபடாதது தான் ஒரு தவறாக இங்கே இருக்குது. அதனால கட்டாயம் இந்த கோரிக்கையெல்லாம் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வைங்க. யார் ஒருவர் குலதெய்வத்தை கரெக்டாக பார்க்குறாங்களோ அவங்க வீட்டில் இந்த திருமணம் இல்லை, குழந்தை இல்லைன்ற ஒரு ப்ராப்ளமே இருக்காது.
இதெல்லாம் நீங்கள் நேயர்கள் வந்து அதை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய பரிகாரங்கள் தான். நீங்கள் நம்ம மறந்துட்டோம். என்னென்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குலதெய்வமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுடுறோம். ஆனால் அதுவே வந்து ஒரு சங்கடமாக வந்துடுது, நமக்கு ஒரு பிரச்சனையாக வந்துடுது. அந்த பிரச்சனை வரும்போது தான் நம்ம வந்து அந்த தெய்வத்தை நம்ம தேடுறோம். அப்படிலாம் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் எப்படி நம்ம எல்லாத்தையும் செய்கிறோமோ அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபாடும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம தலைமுறைக்கு, அதாவது நமக்கு வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனாக இருக்கும்.